لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் இருபத்தி ஆறு. ஒரு மனிதனுடைய எல்லா வகையான கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் அவனை பலப்படுத்துவது எதுன்னு நினைக்கிறீங்க? இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த மோட்டிவேஷன் எதுன்னு நினைக்கிறோம்? அது மட்டும் இல்ல, நாம இந்த உலகத்துல நடமாடுறோமா இல்லையா? அது எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் என்ன உங்களுக்கு தெரியுமா? அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. அவனை பலப்படுத்துவது, அவனை ஊக்கப்படுத்துவது எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். நம்பிக்கை என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். நாம் தரையில் நடமாட வேண்டும் என்றாலும் நம்பிக்கை வேண்டும். நாம் தடுமாறி விழுந்து விடுவோம் என்று நாம் நம்மை நாமே பலகீனப்படுத்தினால் ஒரு காலத்திலும் நம்மால் நடக்க முடியாது. வாகனம் ஓட்டுபவர் அவர் நம்பிக்கை இழந்தார் என்றால் என்ன என்ன ஆகும்? வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பறந்து விடும். இது எல்லா காரியங்களிலும் பொருந்தும். நம்பிக்கை மிக அவசியம். ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு அறிவாளியால் எல்லாவற்றிலும் அந்த நம்பிக்கையை வைக்க முடியாது. அப்படி வைக்க முடியாது அப்படிங்கிறத தாண்டி ஒரு அறிவாளி அப்படி நம்பிக்கை வைக்க மாட்டான். எல்லா விஷயங்களையும் ஒரு அறிவாளி நம்புவானான்னு கேட்டா அதை ஆய்ந்தறிந்து நம்புபவன் தான் அறிவாளி என்று நாம் சொல்வோம். அப்ப அந்த அந்த நம்பிக்கை மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். அது மூட நம்பிக்கையாகவோ அல்லது தவறான நம்பிக்கையாகவோ இருந்தால் நம்முடைய உயிரை கூட அது எடுத்துவிடும். நம்மை அந்த நம்முடைய நம்பிக்கை நம்மை பலியாக்கிவிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசம் என்னவென்று சொன்னால், அல் குர்ஆனினுடைய நான்காவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனம், நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளுங்கள், தூதரை நம்பிக்கை கொள்ளுங்கள், இறைவனுடைய வேதத்தை நம்பிக்கை கொள்ளுங்கள், அதே போன்று உங்களுக்கு முன்னால் இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கின்றான். ரொம்ப அற்புதமான ஒரு வசனம். நம்பிக்கையை நமக்கு படம் போட்டு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வசனம். இந்த நம்பிக்கை மிகச் சீரான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இறைவன் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நம்மளை எவ்வளவு தூரம் பலப்படுத்தும் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் என்பவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், பாவத்திலிருந்து பாதுகாக்கும். என்னை ஒரு சக்தி பார்க்குது, என்ன என்னை என்னை ஒரு சூப்பர் பவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நம்மளை என்ன செய்யும்? பாவத்திலிருந்து பாதுகாக்கும். நான் கீழே விழும்போது இறைவன் என்னோடு இருக்கிறான், என்னை துன்பத்துல கை கொடுத்து தூக்கும். அந்த நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை. நான் சிரமப்படும் பொழுது, நான் உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது, எதையாவது மனிதர்களுக்கு, மனித சமூகத்திற்கு விரோதமாக நான் செயல்படுவேன் என்றால் இறைவன் ஒருவன் என்னை பார்க்கின்றான், அவன் என்னோடு இருக்கின்றான், என்னை விசாரிப்பான், எனக்கான தண்டனையை கொடுப்பான், நான் நன்மைகளை அள்ளி அள்ளி செய்கின்றேன், என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு மனம் பலகீனப்படாமல் இருப்பதற்கு இறை நம்பிக்கை மிக அவசியமான ஒன்று. இது எல்லாவற்றையும் தாண்டி நமக்கு மிக மிக முக்கியமான அம்சம் என்பது இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இறைவன் பேசக்கூடிய செய்தி, ஒமை யக்ஃபுர் பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி. யார் அல்லாஹுவை, வானவர்களை, அவனுடைய வேதத்தை, அவனுடைய தூதர்களை, மறுமை நாளை நிராகரிக்கிறாரோ அவர் மிக தூரமான வழிகேட்டிலே, ஆழமான வழிகேட்டிலே வழிகெட்டு சென்று விட்டார் என்று allah அந்த வசனத்தை முடிக்கிறான். நாம் நம்பிக்கையாளர்களாக இருக்க வேண்டும், அதுவும் சீரான நம்பிக்கையாளர்களாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் நம்பாதீர்கள். ஆனால் நாம் நம்புவது நமக்கு எல்லா வகையிலும் பயன் தரக்கூடியதாக, நம்மை நாம் மரணித்த பிறகும் மறுமையிலே இறைவனிடத்தில் ஈடேற்றத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் இறை நம்பிக்கையும் அவன் சொல்லக்கூடிய மற்ற நம்பிக்கைகளும் தான் நமக்கு தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். allah நம்பிக்கையாளர்களாக நம்மை வாழ வைத்து அவ்வாறே மரணிக்கச் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.